Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2025 போர் போடுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த போரில் மெயினாக வந்து டயாமீட்டர் பேஸ் பண்ணி தான் இருக்கும். வீட்டுக்கெல்லாம் வந்து நம்ம சின்ன வீடாக இருக்குது அப்படிங்கிறப்போ 4.5 இன்ச்சு போர் யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா ஆவரேஜாக 6.5 இன்ச்சு போரு, இல்லை வந்து 7.5 இன்ச்சு போர் வந்து யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து நமக்கு விவசாயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 12 இன்ச்சு போர் வந்து யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து 12 இன்ச்சு போர் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து நெசசிட்டி இருக்காது. அதனால வீட்டுக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம 6.5 இன்ச்சு போரும் 7.5 இன்ச்சு போர் தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு சில சின்ன வீட்டில் மட்டும் வந்து 4.5 இன்ச்சு போர் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மெயினாக வந்து இந்த 4.5 இன்ச்சு போர் வந்து ரெஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா 4.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு 6.5 இன்ச்சு போரே வந்து போட்டுக்கலாம். எல்லாமே வந்து சேம் காஸ்ட்டு தான் வந்து ஆகும். ஸோ இப்போ இந்த போருக்கு வந்து அடிக்கு ஏற்ற மாதிரி வந்து காஸ்ட் இருக்குது. ஸோ இப்போ 1லேருந்து 100 அடிக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு காஸ்ட்டு, இல்லை 100லேருந்து 200 அடிக்கு ஒரு காஸ்ட்டு அப்படிங்கிறதான் வந்து காஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோலாம் வந்து நம்ம ஒரு 500 ஃபீட்டுக்கு வந்து நம்ம போர் போடுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ காஸ்ட்டுன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 6 இன்ச்சு போர் போடுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு அடியிலேருந்து 100 அடி வரைக்கும் ஒரு காஸ்ட்டு 65 ரூபா வந்து வாங்குறாங்க 6 இன்ச்சு போருக்கு. அதே வந்து 101 அடியிலேருந்து 200 அடி வரைக்கும் வந்து 85 ரூபா வாங்குறாங்க. அடுத்து வந்து 201 அடியிலேருந்து 300 அடி வரைக்கும் வந்து 90 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது 301 அடியிலேருந்து 400 அடி வரைக்கும் 95 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது 401 அடியிலேருந்து 500 அடி வரைக்கும் 105 ரூபா வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இதோட டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அடுத்தது வந்து 500 அடிக்கு மேலே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஸோ 500 அடிக்கு மேலே 600 அடி வரைக்கும் 125 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது 601 அடியிலேருந்து 700 அடி வரைக்கும் 155 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து 701 அடியிலேருந்து 800 அடி வரைக்கும் 210 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து 800 அடியிலேருந்து 900 அடி வரைக்கும் 260 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து 900 அடியிலேருந்து 1000 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 320 ரூபா வந்து வாங்குறாங்க. இதுக்கு மேலே போகிறப்போ 350, 500 அப்படிங்கிற வரைக்கும் வந்து போகுது. மேக்ஸிமம் வந்து 1000லேருந்து 1200 அடி வரைக்கும் தான் போடுறாங்க. அதுக்கு மேலே வந்து பெருசாக வந்து போடல. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணுறதில்ல. ஒரு சில பக்கம் போடுறாங்க. நம்ம ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா 1000 அடிங்கிறதே அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு 320 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து வாங்குறாங்க. இதே 7.5 இன்ச்சு போர் எடுத்துட்டிங்க அப்படின்னா இதை விட கொஞ்சம் காஸ்ட் வந்து அதிகம். இப்போ 1லேருந்து 100 அடி வரைக்கும் 90 ரூபா வந்து வாங்குறாங்க. இதே வந்து 100 அடியிலேருந்து 200 அடி வரைக்கும் 100 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்து 201 அடியிலேருந்து 300 அடி வரைக்கும் 130 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து 300 அடியிலேருந்து 400 வரைக்கும் 140 ரூபா வாங்குறாங்க. இதே வந்து 401 அடியிலேருந்து 500 அடி வரைக்கும் 160 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது இந்த 501 அடியிலேருந்து 600 அடி வரைக்கும் 190 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து 601 அடியிலேருந்து 700 அடி வரைக்கும் 210 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்தது 701 அடியிலேருந்து 800 அடி வரைக்கும் வந்து 270 ரூபா வந்து வாங்குறாங்க.
அடுத்து வந்து 800 அடியிலேருந்து 900 அடி வரைக்கும் 320 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்து 900 அடியிலேருந்து 1000 அடி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 380 ரூபா வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து 6.5 இன்ச்சு போர் கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 500 அடிக்கு நம்ம போர் போடுறோம், இந்த 500 அடி வரைக்கும் போர் போடுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர் போடுறதுக்கு ட்ரில்லிங் காஸ்ட்டு இப்போ வந்து 65 இன்ட்டு 100 அடி, அப்போ வந்து நமக்கு இதுக்கு ஒரு 6500 ரூபா வரும். அடுத்தது வந்து 85 இன்ட்டு 100 அடி, இதுக்கு வந்து ஒரு 8500 ரூபா வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபா இன்ட்டு 100 அடி, இது போடுறப்போ ஒரு 9000 ரூபா வருது. அடுத்தது வந்து 95 இன்ட்டு 100ன்னு போட்டிங்கன்னா 9500. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 105 ரூபா, 105 இன்ட்டு 100ன்னு போட்டிங்கன்னா 10,500 ரூபா வருது. ஸோ இப்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறதுக்குண்டான காஸ்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம போர் போடுறதுக்குண்டான காஸ்ட்டு. இது மட்டுமே டோட்டல் வந்து ஒரு 44,000 ரூபா வந்து வந்துடுது. இது வந்து போர் போடுறதுக்கு அந்த குழி வரைக்கிறதுக்கு உண்டான காஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கேசிங் பைப் அப்படிங்கிற ஒன்று போடணும். ஸோ கேசிங் பைப் அப்படிங்கிறது என்னென்னா டாப் சாயிலில் மேலே வந்து மண் சரிஞ்சு விழுந்துடும். அந்த மாதிரி சரிஞ்சு விழுகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பிவிசி பைப் வந்து கேசிங் பைப் போடுவோம். ஸோ ரொம்ப ஆழத்துலலாம் வந்து நமக்கு சாயில் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த இடத்துல கேசிங் பைப் தேவையில்லை. எந்த இடத்த வரைக்கும் நமக்கு லூஸ் சாயிலாக இருக்கோ அது வரைக்கும் நம்ம வந்து கேசிங் பைப் வந்து போடணும். இந்த கேசிங் பைப் வந்து 6 இன்ச்சு போருக்கு 7 இன்ச்சு கேசிங் பைப் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அடி வந்து 300 ரூபாய்க்கு வந்து போடுறாங்க. ஸோ நம்ம வந்து வாங்கி போட்டிங்க அப்படின்னா 300 ரூபாய் வரை கம்மியாக தான் வரும். ஆனால் வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க கொண்டாடுற பைப்பு தான் வந்து போடுவாங்க. 300 அடி நம்ம வந்து ஒரு 20 அடியிலிருந்து 40 அடி வரைக்கும் இந்த கேசிங் பைப் வந்து போட வேண்டியது வரும். ஒரு சில இடத்துல வந்து நமக்கு கம்மியாக போட்டால் போதும், ஒரு சில இடத்துல அதிகமாக போட வேண்டியது வரும். நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் 20 அடி தான் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ 20 அடி இன்ட்டு ஒரு அடிக்கு 300 ரூபா அப்படிங்கிறப்போ இதுக்கு வந்து ஒரு 6000 ரூபா செலவாகுது. அப்போது கேசிங்க்கு வந்து ஒரு 6000 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து பேட்டா சார்ஜு. ஸோ பேட்டா சார்ஜுன்னு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா வந்து 2000 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு மினிமமாக ஒரு 1000 ரூபா அப்படிங்கிறது போடலாம். அடுத்தது வந்து அதர் எக்ஸ்பென்ஸ் சார்ஜு, இப்போ வாட்ரு, அதுக்கப்புறம் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனு, அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு, இந்த மாதிரி வந்து ஃபுட்டுக்கு வேணும்பாங்க, அது கெரோசின் வேணும்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது வந்து கேட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ இதெல்லாம் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து 53,000 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இதில் வந்து நமக்கு கப்பு மேலே வந்து ஒரு கப்பெல்லாம் வந்து போடுவோம்.
அந்த கப்பு போடுறதெல்லாம் வந்து நம்மளோட வேலை, மோட்டர் இறக்குறது இதெல்லாம் வந்து நம்மளோட வேலை. ஸோ இது வந்து வெறும் போர் மட்டும் போட்டு அந்த மேலே கப்பு கொடுத்தீங்கன்னா அந்த கப்பை போட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மூடி கொடுத்துட்டு சாக்கை வச்சு கட்டி மூடி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து போர் போடுறோம் இல்லை போர் கேப்பெல்லாம் போடுறோம் இதெல்லாம் வந்து போடுறதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ இப்போது நம்ம வந்து ஒரு போர் போடணும், ஒரு 6 இன்ச் போர் போடணும் அப்படின்னா ஒரு 500 அடி போடுறீங்க அப்படின்னா ஒரு 53,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். இது வந்து ஒரு ஏரியா டு ஏரியா வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் வந்து இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில ஏரியாவில் இதோட ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ +or -10 rupees வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் வந்து கன்சிடர் பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து ஒரு இது அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் லோக்கலில் இருக்கிற போர்வெல் கேட்டு பாருங்கள். ஸோ அவங்க வந்து சொல்லுவாங்க. இதே வந்து ஒரு தூரமாக இருந்து போர்வெல் கூட்டு வந்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபுட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்குலாம் ஒரு 2000 ரூபா தான் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா வந்து லோக்கலாக இருப்பாங்க அப்படிங்கிறக்காக. நீங்கள் வந்து ஒரு ஊரு டு ஊரு எல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செய்யும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.